நீங்க வாங்க. நீங்க வாங்க. வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா, வாழ்க்கை என்ற மன்னாவை தந்தீரையா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே நீங்க உள்ள வச்சிருங்க, இது மட்டும் வாங்கி கீழே வச்சிருங்க. நீங்க அணைக்கிறவங்க அணைச்சி வச்சுட்டு கூட வீட்டுக்கு போகும்போது கொண்டு போயிடுங்க. இதை வாங்கி மெழுகுவர்த்தி ஏற்றிக்கிடுங்க. அன்புக்குரியவர்களே,
வாட்ச் போடலீங்களா? அதுதான் ஃபாலோ பண்ணி.
ஆண்டவர் நம்முடைய திருச்சபையின் வாயிலாக ஒரு வாக்குத்தத்த அட்டையும் குடும்பத்திற்கு இந்த வருடத்திலே ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தையும் கொடுத்திருக்கிறார். அதற்கு நாங்கள் நன்றி படைத்து உங்கள் அனைவருடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்க ஆயத்தப்பட்டிருக்கிறேன். கடவுளுக்கு மாட்சி உண்டாகட்டும். இதை நம்மிடத்தில் இருக்கிறதான பழைய வருட ஆராதனையை நடத்தி கொடுத்த நம்முடைய குருசேகரத்தின் பொருளரும் பேக்கரணை திருச்சபையின் ஊழியருமாகிய ஐயா ராஜவர்மன் ஐயா அவர்களுக்கு புதிய வருடத்தின் 2025 வாக்குத்தத்தமும் இரண்டையும் ஐயா அவர்களுக்கு கொடுப்பதிலே நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இது உள்ளது, பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஐயா, புது வருஷத்துல கேக் கொடுத்துடலாம் ஐயா.
கொடுத்துடலாம். நன்றி. சரி, உங்க கையால நீங்க கொடுத்து ஐயாவை வழி அனுப்பி விட்டுருங்க.
உங்க கையாலே.
ஐயா அவர்கள் கடந்து செல்லட்டும். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. கொடுங்க. சரி, அண்ணா பாருங்க. எடுத்துக்கோங்க. ஓகே, சாக்லேட் எடுத்துக்கோங்க, சாக்லேட் எடுத்துக்கோங்க. அங்க ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா?
இன்னும் வரல.
வரல. ஏன்னா புதிய ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். அன்புக்குரியவர்களே, இறை செய்தியை முடிச்சிட்டு உங்களுக்கு கொடுக்கலாமா, இல்ல பெற்றுக்கொண்டு?
எது?
இது வாக்குத்தத்தங்கள்.
வாக்குத்தத்தங்களா?
போகும்போது கொடுத்துடலாமையா? சரி, நன்றி. சரி, யாவரும் அமர்வோம். இது நம்முடைய திருச்சபை.
போட்டாங்க, ஜோ போட்டாங்க. அவர் ராஜா இது புரியுங்க.
இதுதான் நம்முடைய திருச்சபையினுடைய அடையாளம். நாம் திருச்சபை கட்டமானால் இதுதான் நம்முடைய திருச்சபையாக இருக்கும். இதுவே இன்னைக்கு இந்த வருஷத்தினுடைய அடையாளம். அது மாத்திரமல்ல, எனது குடும்பத்தின் சார்பாகவே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம். கடவுள் அது இறைவார்த்தையின் வழியாக நான் உங்களிடத்தில் பரிமாறிக்கொள்கிறேன். சரி, வேதம் வாசிக்க கேட்போம். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 35 தொடங்கி 45 முடிய வாசிக்க கேட்போம். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 35 தொடங்கி 45 முடிய வாசிக்க கேட்போம்.
ஜோ எங்க?
10, 35, 45.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நற்செய்தி நூல் மாற்கு 10ஆம் அதிகாரம் வசனம் 35இலிருந்து 45 வரை. மாற்கு 10ஆம் அதிகாரம் வசனம் 35இலிருந்து 45 வரை. செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவரை அணுகிச் சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம் என்றார். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களுள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லையா? நான் குடிக்கும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம் இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருள்வது என் செயல் அல்ல, மாறாக அவ்விடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார். இதை கேட்டிருந்த 10 பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ளத் தொடங்கினார்கள். இயேசு அவர்களை வரவழைத்து அவர்களிடம், பிற இனத்தாரிடையே தலைவர்கள் என கருதப்படுபவர்கள் மக்களை அடக்கி ஆள்கின்றனர். அவர்களுள் பெரியவர்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகின்றார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையாளராக இருக்க விரும்புகிறவர்கள் அனைவரும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கே பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார் என்று அன்பதை தேவன் திருவசனத்தை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.
இப்போ நம்ம படி.